சற்று முன் ஸ்டாலினை சந்தித்த நிதிஷ்குமாரால் பரபரப்பு. பாஜகவே வேண்டாம், இந்தியா கூட்டணிக்கு ஆதரவு தெரிவித்ததாக தகவல். அதிர்ச்சியில் modi. அதாவது 2024 லோக்சபா தேர்தலில் பாஜகவிற்கு மெஜாரிட்டி கிடைக்கவில்லை. 240 இடங்களில் பாஜக வெற்றி பெற்றுள்ளது. பாஜக ஆட்சி அமைக்க NDAவில் உள்ள தெலுங்கு தேசம், ஐக்கிய ஜனதா தளம் ஆதரவு தேவை. இதுபோக லோக் ஜனதா கட்சி, சிண்டேவின் சிவசேனா கட்சி ஆகியோரின் ஆதரவும் தேவை. இவர்களின் ஆதரவு எல்லாம் இருந்தால்தான் பாஜக ஆட்சி அமைக்க முடியும். இனிமேல் இவர்கள் சொல்வதுதான் சட்டம் என்ற நிலைமை பாஜகவிற்கு ஏற்பட்டுள்ளது. அந்த வகையில் 2024 லோக்சபா தேர்தலில் கிட்டத்தட்ட 292 தொகுதிகளில் NDA கூட்டணி வெற்றி பெற்றுள்ளது. பாஜக தனியாக 240 இடங்களில் வெற்றி பெற்றுள்ளது. காங்கிரஸ் கட்சி 97 இடங்களில் வெற்றி பெற்றுள்ளது. இந்தியா கூட்டணி 229 இடங்களில் வெற்றி பெற்றுள்ளது. பல இடங்களில் இன்னும் முழுமையான முடிவுகள் அறிவிக்கப்படவில்லை என்பதும் குறிப்பிடத்தக்கது. அதேபோல் பாஜகவிற்கு தனி மெஜாரிட்டி கிடைக்கவில்லை என்றதால் chandrababu nayutu, nithishkumar ஆகியோரின் ஆதரவுடன் மட்டுமே பாஜக ஆட்சி அமைக்க முடியும். மேலும் பாஜக ஆட்சி அமைக்க பீகாரில் உள்ள nithishkumar ஐக்கிய ஜனதா தளம் ஆதரவு தர வேண்டும். அவர்களிடம் 12 எம்பிக்கள் உள்ளனர். பாஜக ஆட்சி அமைக்க ஆந்திர பிரதேசத்தில் உள்ள சந்திரபாபு நாயுடுவின் தெலுங்கு தேசம் ஆதரவு தர வேண்டும். அவர்களிடம் 16 எம்பிக்கள் உள்ளனர். இவர்களின் ஆதரவு இன்றி பாஜக ஆட்சி அமைக்க முடியாது. இந்த நிலையில்தான் chandrababu nayutu மற்றும் nithishkumar ஆகியோர் நேற்று பிரதமர் மோடிக்கு ஆட்சி அமைப்பதற்கான ஆதரவை அளித்தனர். இந்த நிலையில் பிரதமர் modi ஆட்சி அமைக்க உரிமை கோர உள்ளார். கூட்டணி ஆட்சியில் பொதுவாக முக்கிய அமைச்சரவையை கேட்டு பெறக்கூடியதில் வல்லவரான chandrababu nayutu தனது மாநிலமான ஆந்திராவுக்கு சிறப்பு வகை அந்தஸ்து வழங்க வேண்டும், தனது கட்சிக்கு லோக்சபா சபாநாயகர் பதவியை வழங்க வேண்டும் என்று கேட்டிருக்கிறார். அதோடு அமித்ஷா மற்றும் ராஜ்நாத் சிங் ஆகியோரிடம் உள்ள உள்துறை மற்றும் பாதுகாப்பு துறைகளையும் நாயுடு கோரியதாக தகவல்கள் வெளியாகி வருகிறது. அதேபோல் nithishkumar பீகாருக்கு சிறப்பு அந்தஸ்து வேண்டும், உள்துறை நாயுடு கட்சிக்கு போனால் நாட்டின் பாதுகாப்பு அவர்களின் கட்டுப்பாட்டிற்கு செல்லும், அதில் நிதித்துறை தங்களுக்கு வேண்டும், ரயில்வே துறையும் தங்களுக்கு வேண்டும் என்று கேட்டிருக்கிறார்களாம். மேலும் பாஜகவின் கொள்கைக்கு எதிராக தேசிய அளவில் ஜாதி வாரி கணக்கெடுப்பு நடத்த வேண்டும் என்று கேட்டுள்ளார்களாம். இந்த நிலையில்தான் நிதிஷ்குமாரும் chandrababu nayutu அவர்களும் பாஜகவில் இணைவதாக ஒப்புக்கொண்டாலும் nithishkumar மட்டும் தன்னுடைய கோரிக்கையை பாஜக ஏற்காததால் பாஜகவே வேண்டாம் என்ற முடிவெடுத்து இந்தியா கூட்டணியில் இணைவதற்கான வேலைகளில் இறங்கியுள்ளார். அதில் முதல் கட்டமாக முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களை நேரில் சந்தித்து இந்தியா கூட்டணிக்கான ஆதரவை தெரிவித்துள்ளார் nithishkumar. இதனால் இந்தியா கூட்டணிக்கான பெரும்பான்மை அதிகரித்துள்ளது. பாஜக கூட்டணிக்கு மெஜாரிட்டி குறைந்துள்ளதால் இந்தியா கூட்டணியே ஆட்சியமைக்க அதிக வாய்ப்புள்ளதாகவும் தற்போது தகவல்கள் வெளிவந்து பாஜக தலைமையான modi அவர்களை அதிர்ச்சியடைய வைத்து வருகிறது.